ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே தரமாக இருந்தது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி சர்ற மாதிரியாக மாட்டிக்கிட்டாங்க. வீட்டில் இருக்க அத்தனை பேரும் ரோஹிணியை வறுத்து எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஸோ இன்றைக்கி எபிசோட் பார்க்குறதுக்கே ரொம்பவே ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருந்தது. இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் மீனா வந்து வீட்டுக்குள்ளே வர்றாங்க இல்லையா, வந்த உடனே கத்துறாங்க, ரோஹிணி நீங்களாம் ஒரு மனுஷியா, நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டே தான் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. இதை பார்த்த உடனே மற்ற எல்லாருக்குமே வந்துட்டு குழப்பம், என்னடா இது மீனா எதற்காக இப்படி கத்துறா, அவள் எப்பவுமே இப்படி கத்துற ஆள் கிடையாதே, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கிறாங்க. அப்போது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவும் வந்துட்டு கேட்குறாங்க, ஏய் எதுக்குடி நீ இப்போ வீட்டுக்குள்ளே தாம் தூம்னு கத்திக்கிட்டு இருக்க, அப்படி என்னடி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அத்தை உங்களோட கேள்விக்கெல்லாம் சீக்கிரமாக பதில் கிடைக்க தான் போகுது, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது நம்ம ரோஹிணி தான் வந்துட்டு முத்து இப்போ ஜெயிலில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அண்ட் அந்த பொண்ணுடைய வீட்லேயும் அந்த பையனுடைய வீட்டு ஆளுங்களையும் அடிக்க சொன்னது யார் அப்படின்னா ரோஹிணி தான் அப்படின்ற விஷயங்களை நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி வந்துட்டு அடிச்சு ஊன்றாங்க, இல்லை நான் சொல்லலை, நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, நான் எதற்காக அப்படி ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. மனோஜும் வந்து வகை முட்டு கொடுக்குறாரு நம்ம ரோஹிணிக்கு. ரோஹிணி இப்படி ஒரு கேவலமான வேலையெல்லாம் பண்ணவே மாட்டா, அதெல்லாம் பண்ணுறது வந்து அடிதடின்னு போகிறது எல்லாமே முத்துவுடைய வேலை தான் நம்ம வீட்டில், மற்றபடி என் ஒய்ஃப்லாம் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டா, நீ வந்து பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சவுண்டு கொடுத்துக்கிட்டு அவங்கள வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு மனோஜ். ஸோ இருந்தாலும் இப்போ உண்மைகள் வெளியில் வந்துருச்சு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா போலீஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணியை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்மளால் மனோஜால வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது இன்னும் மனோஜுக்கு பாவம் தெரியல. போலீஸ் கிளம்பிட்டாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது இல்லையா. ஸோ மீனா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க ரோஹிணி, என் புருஷனை நீங்கள் செஞ்ச தப்புக்காக அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்களே, அப்போ கூட உங்களுக்கு உண்மையை சொல்லணுன்ற மனசாட்சியே வரலையா, கொஞ்சம் கூட உறுத்தலாவே இல்லையா, அல்லது அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது, இப்போவாவது நீங்கள் என்னை கூப்பிட்டு நடந்த விஷயங்களை நீங்கள் சொல்லியிருந்துருக்கணும், நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபேவராக ஏதாவது பண்ணியிருந்திருப்பேன், ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் எங்களை பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் கூட பாவனே தோணலை அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போது விஜயாவுக்கு குழப்பமா இருக்கு, ஏய் என்னடி பண்ணுற, இங்கே பாரு அவன் பண்ண தப்புக்கு நீ இவன் மேலே எதுக்கு பழியை போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதற்கு இவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, நான் வந்து இங்கே பாருங்க என்னுடைய கணவருக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், அவர் எந்த தப்புமே பண்ணலை, இந்த ரோஹிணி எல்லா தப்பையும் பண்ணிட்டு அவர் மேலே ஈஸியாக பழியை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு எஸ்கேப் ஆயிட்டாங்க, இதை நான் எப்படி சும்மா விட முடியும், நீங்கள் நினைக்கிறீங்க நான் எப்படி சும்மா விடுவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா ரொம்பவே ஹார்ஷாக பேசுகிறாங்க. அண்ணாமலை என்னம்மா நடக்குது, நடந்த விஷயங்கள் என்ன சொல்லுமா, எனக்கு ஒன்றுமே புரியல, உண்மையிலே யார் தப்பு பண்ணது, நம்ம முத்து தான் தப்பு பண்ணானா இல்லை இந்த பொண்ணு தான் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திரும்ப திரும்ப கேட்குறாரு. அப்போ தான் மீனா நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க.
மாமா இங்கே பாருங்கள், அவர் வந்து உங்கள் பையன் எந்த தப்புமே பண்ணலை. அவர் என்ன பண்ணியிருந்திருக்காரு, அத்தைக்கு ஃபேவராக அங்கே போய் பேசணும்னு தான் நினச்சிருக்காரு. போய் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பவும் செஞ்சுருக்காரு. இந்த ரோஹிணி இந்த சிட்டி இருக்கான் இல்லையா, சிட்டி கிட்ட சொல்லி தான் பேச சொல்லியிருக்காங்க. அந்த சிட்டி தான் வந்து வீட்டில் பேசவும் செஞ்சுருந்துருக்கான். அதில் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. அவன் பேசினா பிரச்சனை இருந்திருக்காது, போய் எல்லாத்தையும் போட்டு அடிச்சிருந்திருக்கான். அவங்க முடியாதுன்னு சொன்ன உடனே அவங்கள போட்டு அடிச்சிருந்திருக்கான். அதில் ஒருத்தர் இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கண்டிப்பாக என்னுடைய கணவர் தான் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த இவங்க நம்ம ரோஹிணி வந்து எல்லா தப்புகளையும் பண்ணிட்டு ஈஸியாக அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்கள், நான் என்ன பண்ணட்டும்? அதனால தான் போலீஸ் வந்து ரோஹிணியை அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்னால் யாருக்கும் பாவம்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஐயோ இல்லை, நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை, வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் ரோஹிணி, தயவு செய்து பொய் சொல்லாதீங்க. நீங்கள் எல்லா தப்புகளையும் பண்ணிட்டீங்கன்றது திட்டவட்டமாக வெளியில் வெளியில் வந்துருச்சு, எல்லா உண்மைகளுமே வெளியில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண முடியாது, எந்த உண்மைகளையும் மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க. அப்புறம் ரோஹிணி இல்லவே இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக பொய்களை பேசிக்கிட்டு அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான வழியை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இதற்கப்புறம் அவங்கள வந்து தப்பிக்க விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது ரோஹிணிக்கு. ஸோ மீனா வந்து ரொம்பவே தெளிவாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆதாரத்தோடு நிரூபித்து தான் இப்போ ரோஹிணியை பிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ரோஹிணி மாட்டிட்டாங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், எப்படியாவது இதுலேருந்து தப்பிக்கணுன்றதுக்காக அவங்க பொய்களை மாற்றி மாற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் மீனா வந்து இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வர வேண்டிய ஆள் வருவாங்க, வந்ததுக்கப்புறம் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா தெளிவாக சொல்லிடுறாங்க. அப்போது கரெக்டாக யார் வராங்க அப்படின்னா போலீஸ் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனே இங்கே யாருமா ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை போய் சொல்கிறாரு, என் மருமக தான் ரோஹிணி, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்கள வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம், யார் இங்கே ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவங்க தான் ரோஹிணி, இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க நீங்கள் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது அவங்க வந்து போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அந்த ஒரு பையன் அந்த தீபனுடைய வீட்டு ஆட்களை இவங்க தான் வந்து கூலிப்படையை விட்டு அடிக்க விட்டுருக்காங்க. அந்த சிட்டிக்கிட்ட போய் பணம் கொடுத்து அடிக்க சொல்லியிருந்திருக்காங்க. அந்த சிட்டியே என்ன பண்ணிட்டான், வாக்குமூலம் கொடுத்துட்டான். தீபனும் இந்த ஆளுங்க தான் எங்கள் வீட்டு ஆளுங்களை அடித்ததுன்னு சொல்லி கன்ஃபார்மும் பண்ணிட்டான். அதனால் இப்போ இதில் மெயின் அக்யூஸ்டு உங்கள் மருமக ரோஹிணி தான் தப்பு பண்ணவங்களை விட தப்பு செய்ய தூண்டுனவங்களுக்கு தான் அதிக தண்டனை. அதனால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்ன உடனே ரோஹிணிக்கு முகத்தில் ஈ ஆடலை, அச்சோச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ மேடம் இங்கே பாருங்கள், நான் எந்த தப்புமே பண்ணலை, என்னை தயவுசெய்து விட்டுருங்க, இந்த முத்துவும் மீனாவும் சேர்ந்து தான் எதேதோ பிளான் பண்ணுறாங்க, அவங்க தான் என்னை மாட்டி விடுறதுக்கு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. இப்போ மனோஜும் இடையில போய் பேசுகிறாரு, ஐயோ ஆமாங்க மேடம், அவங்க தான் ஏதாவது பண்ணியிருந்துருப்பாங்க, என் ரோஹிணி எதுவுமே பண்ணலை, நீங்கள் அவளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போய் கெஞ்சி பார்க்குறாரு. அப்போ நீ யாருப்பா இவருக்கு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் உங்கள் ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ உனக்கு இதில் உடந்தை இருக்குதா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்ட உடனே மனோஜ் வந்து எஸ்கேப் ஆகிடுறாரு. ஐயோ இல்லை இல்லை நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ விஜயாவும் கேட்குறாங்க, இங்கே பாருடா, உனக்கு ஏதாவது தெரியும்னா தயவுசெய்து சொல்லிடு, அந்த இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உனக்கு தெரிஞ்சுதான் நடந்துச்சுன்னு கடைசியில் சொன்னேன், அதே மாதிரி எதுவும் இருக்குதா, உனக்கு எதுவும் தெரியுமா, நீ முதல்ல கரெக்டாக சொல்லு அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா நிஜமாவே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மைகளை ஒத்துக்கிறாரு. ஸோ இப்போ ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது தப்பிக்கணும்னு தான் பார்க்குறாங்க. பட் அவங்க ரொம்பவே திட்டவட்டமாக தெளிவாக மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ அவங்க மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த சமயத்தில் கூட ரோஹிணி வந்து நம்ம மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். இங்கே பாருங்கள் மீனா, நான் அது வந்து பண்ண பண்ணது தெ தெரியாமல் பண்ணிட்டேன், நான் வந்து பண்ணது மிகப்பெரிய தவறு தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கலாம். பட் மீனா வந்து அவங்களுக்கு வந்து மன்னிப்பு கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. பட் நம்ம ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, எதுவுமே பண்ண மாட்டேன், நான் வந்து ரொம்ப பெரிய ஆள், நான் வந்து யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டேன், எங்களுடைய ரேஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஹெட்வெயிட்லேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ரோஹிணியுடைய விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய தவறாக பார்க்கப்படுது. ஸோ இப்போ ரோஹிணி எந்த விஷயங்களையும் ஒத்துக்கிடலை. பட் போலீஸ் அவங்கள விடுறதுக்கு ரெடியாகவும் இல்லை. அவங்கக்கிட்ட போய் கெஞ்ச மட்டும் செய்கிறாங்க போலீஸ்கிட்ட, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க விட்டுருங்க மாமா, நீங்கள் சொல்லுங்கள், என்னை விட சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையை மட்டும் டார்கெட் பண்ணி இது பண்ணுறாங்க. அப்போது நம்ம விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு தான், இவ கண்டிப்பாக இப்படி ஒரு வேலையை பண்ணியிருந்திருப்பா, அதனால் என்ன பண்ணுங்க, இவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க, கண்டிப்பாக இவ தான் தப்பு பண்ணியிருப்பா, நீங்கள் இவளை கூட்டிகிட்டு போங்க, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ மனோஜ் போய், அம்மா என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, அவள் கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டாமா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடைசியாக நம்ம விஜயா போய் ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, அண்ணாமலையும் கேட்குறாங்க, இங்கே பாருமா, நீ உண்மையிலே தப்பு பண்ணியா, அந்த சிட்டிக்கிட்ட நீ பேசுனியா, உனக்கும் இந்த விஷயங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா, நீ அவனை அடிக்க சொன்ன சொல்லலை, பட்டு நீ அவங்கள அடிக்க சொன்ன சொல்லலை, பட் நீ தான் அந்த வேலைகளை வந்து பார்த்தியா, சிட்டியை நீ அங்கே போய் பேச சொன்னது நீ தானா, நடந்த விஷயங்களை தயவு பண்ணி சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தெளிவாக கேட்குறாங்க. அந்த டைமில் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. ஆமாம், நான் போய் சத்தம் போட சொன்னேன், திடீர்னு அத்தை வந்து பத்து லட்ச ரூபாய் என்ன தான் கட்டணும்னு சொல்லிட்டாங்க ஆன்ட்டி, நான் எங்கே போவேன் பத்து லட்சத்துக்கு, என்னால் கண்டிப்பாக பத்து லட்சம் கொடுக்கவே முடியாது. அப்புறம் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு யோசித்தேன். சிட்டியை வச்சு அவங்க குடும்பத்தை கொஞ்சம் சத்தம் போட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த விஷயங்களை நான் எனக்கு பிரச்சனை கொடுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து ஆன்ட்டிக்கு நெருக்கடி கொடுக்கல, பணம் வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக நானும் இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடுவேன்ல, எனக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதனால தான் நான் என்ன பண்ணேன், இப்படி ஒரு வேலையை பார்த்தேன். என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் இதை வந்து வேணும்னு பண்ணலை, பட் என்ன என்கிட்டயும் வேறு ஆப்ஷன் இல்லை, என்னாலையும் வேறு எதுவும் யோசிக்கவும் முடியல, அதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை ஒத்துக்கிறாங்க. அப்போ நீ வந்து நடந்த விஷயங்களை ஒத்துக்கிற அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் அதை வந்து இதை மட்டும் தான் பண்ணேன், பட் அவங்கள போட்டு அடின்னு நான் அவன்கிட்ட சொல்லவே இல்லை, அந்த வேலையெல்லாம் அவனாக தான் பண்ணியிருக்கான், அப்போ தண்டனை அவனுக்கு தானே கிடைக்கணும், நீங்கள் என்ன விட்டுருங்க, நான் வந்து அவங்கக்கிட்ட பேச மட்டும்தான் சொன்னேன். அதுவும் வந்துட்டு எனக்கும் அவனுக்கும் முன்னாடியே என்ன என்னாகும் அப்படின்னா நான் அவன்கிட்ட பணம் வாங்கியிருந்தேன், அப்படி அதனால தான் நான் வந்து அப்படி ஒரு வேலையை பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் முடியாதுமா, கண்டிப்பாக உன்னை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க நம்ம ரோஹிணியை. அப்போ கிருஷ் மட்டும் ரொம்பவே அழுகிறாரு. மீனாண்டி ப்ளீஸ் அவங்கள விட சொல்லுங்க, அவங்கள விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கதறினது தான் ரொம்பவே பார்க்குறதுக்கு பாவமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது வந்து தன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையால் வெளியில் சொல்லவும் முடியல. எங்கள் அம்மாவை விட்டுருங்க, எங்கள் அம்மாவுக்கு எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் அந்த குழந்தையால் வெளியில் சொல்ல முடியல. அந்த குழந்தை ரொம்பவே தவிச்சிட்டு தன்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி ஏங்கி அழுகுது. ஒரு ஒரு ஆள்கிட்டையா போய் உதவி கேட்குது. தாத்தா ப்ளீஸ் அவங்கள விட சொல்லுங்க, போலீஸ்கிட்ட போய் சொல்லுது, ப்ளீஸ் எங்கள் அம்மா அவங்கள விட்டுருங்க, எங்கள் அம்மாவை விட்டுருங்கன்னு சொல்லணும்னு தான் அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஆசை. பட் ரோஹிணி அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறதுனால அந்த குழந்தை அவங்கள விட்டுருங்க அவங்கள விட்டுருங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க. ஸோ மற்றவங்க யாரும் அதை பெருசாக எடுத்துக்கல. சரி, எந்த ஒரு குழந்தையுமே தம் முன்னாடி யாரோ கஷ்டப்படுறதை பார்த்தா கொஞ்சம் ஏங்குவாங்க இல்லையா, அப்படி தான் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மை என்னன்ற விஷயம் யாருக்கும் தெரியல. அப்போது வெளியில் கூட்டிகிட்டு போனோடனே கிருஷ்ணன் பின்னாலேயே ஓடுறான். அப்போ நம்ம ஸ்ருதி வந்து பிடிச்சி வச்சுக்கிறாங்க, இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ ரோஹிணியை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போனால் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் பார்த்தோன்னே, வாமா நீ தான் நீ பெரிய கேங்ஸ்டரோட தலைவின்னு நினப்பா உனக்கு, ஒரு ரெண்டு குடும்பத்தை ஆள் விட்டு அடிக்க விட்டுருக்க, அந்தளவுக்கு மோசமான பொம்பளையா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஒரு குடும்ப பொம்பளை பண்ணுற வேலையாமா இது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ரோஹிணிக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட வார்த்தைகள் தான். ஸோ அவங்க ரொம்பவே அமைதியாக தான் இருக்காங்க. சார் நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் அவங்கக்கிட்ட வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா பேச்சுவார்த்தை நடத்துங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க, பட் அவங்கள அடிக்க வேணாம் தான் சார் நான் சொல்லியிருந்தேன். இவராக போய் அடித்ததுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும், அதுக்கு வந்து என்னால் பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருமா நீ சொல்கிறது எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியுதா, ரெண்டு குடும்பத்தை நீ மிரட்ட சொல்லியிருந்திருக்க, பத்து லட்ச ரூபாய் பணம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் போய் அடிச்சிருந்திருக்கான். அவன் கூலிக்கு வேலை பார்க்குறவன், நீ தான் அப்போ இதுக்கு வந்து முக்கியமான காரணம். ஏன்னா ஒரு தப்பு பண்ணுறவங்களை விட தப்பு செய்ய தூண்டுறவங்களுக்கு தான் சட்டப்படி அதிக தண்டனை. அப்போ நீயும் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். அதுக்காக அவனையும் விட முடியாது. ஏன்னா அவன் பண்ணதும் பெரிய தப்பு தான். அதனால் உன் பேர்லேயும் அவன் பேர்லேயும் சேர்த்து தான் என்ன பண்ணுவேன், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னது எஃப்ஐஆர் போட போகிறீங்களா? ஐயோ இல்லை சார், என்னோடய வாழ்க்கையே போயிடும், ப்ளீஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாதுமா, கண்டிப்பாக அவன் மேலே எஃப்ஐஆர் போட போகிறது போட போகிறது தான். ஏன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு தில்லாலங்கடியாக இந்த மாதிரி வேலைகளை பண்ணியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள என்ன பண்ண முடியாது, வெளியிலலாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரோஹிணி ஒரு ஒரு ஆள்கிட்டே கெஞ்சுறாங்க, மனோஜ் கிட்டே கேட்குறாங்க, போலீஸ்கிட்டே கேட்குறாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு யாராலையும் முடியல. மனோஜ் மட்டும் கத்திக்கிட்டே இருக்காரு, சார் அவங்க தான் அடிக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அடிக்க சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்களே, தயவுசெய்து என் ஒய்ஃபை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவரும் எவ்வளோ கேட்டு பார்க்குறாரு. பட் போலீஸ்காரங்க விடுற மாதிரி தெரியல. இங்கே பாருப்பா, இது வந்து அட்டம் டு மர்டர் கேஸு, அந்த ஒருத்தர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக அவன் ஒய்ஃப் ஜெயிலுக்கு போகிறது உறுதி தான். அதுலேருந்து யாராலையும் அவங்கள வந்து காப்பாற்றவே முடியாது. தப்பு வந்து அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ, பட் ஆள் அனுப்புனது இவங்க தானே. அப்போ இவங்க தான் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்பேற்றாகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே ஆடி போய் நிற்கிறாங்க. அப்போது கெஞ்சுறதை பார்த்துட்டு மீனா வந்து பாவப்படுறாங்க. ஏங்க ரோஹிணியை பார்க்க கொஞ்சம் பாவமாக இருக்குது, பேசாமல் நம்ம கேஸை வாபஸ் வாங்கிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, அது எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்குது, நீ அதுக்கு போய் பாவம் பார்த்துட்ருக்க, உன்னெல்லாம் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல போ, நீ இப்படி இருக்கிறதுனால தான் அது வந்து உனக்கு இப்படி பண்ணுது, நீ தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பக்கம் சத்தம் போடுறாரு. ஸோ இப்போது ரோஹிணி ஜெயிலுக்கு போயிட்டாங்க, அவங்கள வந்து லாக்கப்லேருந்து தள்ளிட்டாங்க. இப்போ மனோஜுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, தன்னுடைய ஒய்ஃபை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினைக்கிறாரு. ஸோ அதோடு தான் இன்றைக்கி எபிசோடு முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ரோஹிணி ஜெயிலுக்கு போயிட்டாங்க இல்லையா, இப்போ அதை தொடர்ந்து தான் பிரச்சனைகள் அடுத்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா விசாரிக்கும் போது கண்டிப்பாக சித்திக்கும் அவங்களுக்கும் ரொம்ப நாளாகவே பழக்கம் இருக்குது, அதாவது குடுக்கல் வாங்கல் அந்த மாதிரி விஷயங்களில் பழக்கம் இருக்குது அப்படின்ற விஷயம் திட்டவட்டமாக வெளியில் வரப்போகுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம விஜயா வந்து கண்டிப்பாக ரோஹிணியை முழுமையாக வெறுத்துருவாங்க. அவங்க இப்போவே வந்துட்டு மனோஜ்காக மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, நம்ம ரோஹிணியை வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு அப்படி கூட வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கண்டிப்பாக அந்த உண்மைகள் எல்லாமே வெளியில் வந்துருச்சு அப்படின்னா வெளியில் தள்ளுறது உறுதியாயிடும். அது மட்டும் இல்லை, கிறிஷோடைய விஷயம் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ ரோஹிணி ஜெயிலுக்கு போயிட்டாங்களா, தன்னுடைய அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கும்போது எந்த ஒரு குழந்தையும் எப்பவும் போல் விளையாடுறது சந்தோஷமாக இருக்கிறதுன்னு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக கிறிஷ் சாப்பிடவும் மாட்டான். ஸோ அதை தொடர்ந்து பிரச்சனைகள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ரோகிணியை வந்து நம்ம முத்து அண்ட் மீனாவை பொறுத்த வரைக்கும் கிறிஷுக்கு எவ்வளோ நாளாக தெரியும், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மட்டும்தான். அதுவும் இவங்க பார்த்த வரைக்கும் ரோகிணி வந்து அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அவங்கக்கிட்ட வந்து அன்பாக நடந்துக்கிற விஷயம் இந்த மாதிரி எதுவுமே குடும்பத்தாளுங்க யாருக்குமே தெரியாது. எல்லாருக்கிட்டையும் நடந்துக்கிற மாதிரி தான் ரோகிணி நடந்துக்குவாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய எண்ணமும். அது ரோகிணி பெற்ற குழந்தை அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாதுன்றதுனால கண்டிப்பாக கிறிஷ் வந்து இந்த வாட்டி அழுகும் போது இவங்க எல்லாருக்குமே சந்தேகம் வரும். ஏன்னா ஆல் டைம் பார்த்துக்கிறது இங்கே இருக்கிற மற்றவங்க எல்லாரும் தான். ஸோ ஆனால் அந்த குழந்தை ரோகிணியை பற்றி நினச்சி அதிகமாக ஃபீல் பண்ணுறான் அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ரோகிணிக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற கேள்வி மீனாவுக்கும் ஸ்ருதிக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ கிறிஷை வச்சு நம்ம ரோகிணிக்கு பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரதான் செய்யும். ஏன்னா இங்கே இருக்கிற வரைக்கும் கிறிஷை வச்சு அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து தான். அவங்க அம்மா உடல்நிலை சரியாகி வர்ற வரைக்கும் வேறு வழியும் கிடையாது, கிறிஷ் இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்றதுனால ரோகிணியும் ரொம்பவே பொறுமையாக இருக்காங்க. ஸோ ஜெயிலில் இருக்கும் போதும் அவங்க அதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம குழந்தை என்ன பண்ணுவான், அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, சரி நம்ம இப்படி ஒரு வேலையை பண்ணாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது விஜயா வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அடுத்த வாரம் எபிசோடில் ஒரு மிகப்பெரிய கொத்து ஒன்று ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதை பார்க்குறதுக்கு நீங்களும் ரெடி ஆகிடுங்க அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா நம்ம விஜயாவுக்கும் முத்துவுக்கும் வந்து அம்மா பையன் சென்டிமெண்ட் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்வதியும் நம்ம விஜயாவும் சேர்ந்து விஜயா அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்து அங்கே இருக்கிற கோவிலில் இருக்க வயசானவங்க இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சாப்பாடு வந்து ஃப்ரீயாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து அந்த வழியாக போகிறாரு. அதை வந்து அவர் பார்த்துடுறாரு. பார்த்தா அங்கே நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விஜயா அவங்க கையாலேயே எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு போட்டு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த இப்படி ஒரு விஷயத்த முத்து வந்து பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்னடா இது, அம்மா அவங்க கையால் நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறாங்க, சரி நம்மளும் போய் சாப்பிட்டு வந்துடலாம், ஏன்னா இந்த மாதிரி ஆட்களோடு நம்ம உட்காந்தாவாது அம்மா நமக்கு சாப்பாடு போடுறாங்களான்னு பார்க்கலாம். வீட்டில் வந்து இவங்க ஒரு நாளும் நமக்கு சாப்பாடு வச்சு கொடுத்ததில்ல, குழந்தையெல்லாம் நமக்கு கொடுத்தாங்களா என்னமோ நமக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, பாட்டி வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. ஸோ நமக்கு அம்மா கையால் நமக்கு சாப்பிட்ட ஞாபகமே இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போ வந்து இங்கே உட்காந்தாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஒரு குழந்த மாதிரி அங்கே வந்து ரொம்ப ஒரு கண்ணீரோடு அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ விஜயா வந்து இலை போட்டுட்டு சாப்பாடு வைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அது முத்து பார்த்தோன்னே என்னடா இது, நீ எதுக்குடா இங்கே வந்து உட்காந்துருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அம்மா ப்ளீஸ்மா உங்கள் கையால் சாப்பாடு போடுங்க, குழந்தையா இருக்கும்போதே என்னை பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, எனக்கு உங்கள் கையால் சாப்பிட்ட ஞாபகமே இல்லைம்மா, நான் பாட்டி கையால் மட்டும்தாம்மா சாப்பிட்ருக்கேன், வீட்லேயும் நீங்கள் ஒரு நாள் எனக்கு உங்கள் கையால் சாப்பாடு வச்சதே கிடையாது, ஒரு டீ கூட நான் உங்கள் கையால் குடித்ததில்ல, அதனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குதுமா, இங்கேயாவது இப்படி ஒரு வாய்ப்புலையாவது நான் உங்கள் கையால் சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப ஏக்கமாக சொல்கிறாரு. அதற்கப்புறம் நம்ம பார்வதியும் சத்தம் போடுறாங்க, வையி வையி விஜயா, பிள்ளைக்கு சாப்பாடு வை, முத்து நான் வைக்க சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. விஜயா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கடைசி அப்பளம் வைக்கிறாங்க. அப்போது முத்து வேக வேகமாக சாப்பிட்றாரு, இது அம்மா கையால் போட்ட சாப்பாடுன்னு. அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் புறையேறிடுது. அப்போது வேகமாக தட்டுறதுக்கு விஜயா வர்றாங்க. அதை அதை வந்து நான் அடுத்த வாரம் எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த இந்த எபிசோட் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம விஜயாவுக்கும் முத்துவுக்கும் வந்து ஒரு அம்மா பையன் அப்படின்ற பாண்டிங் இப்போ வரைக்கும் காட்டவே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதற்கு அப்புறமும் வந்து இப்படி ஒரு விஷயம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் விஜயா வந்து திருந்த ஆரம்பிப்பாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. கண்டிப்பாக அவங்க திருந்தி தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து அதிகப்படியான நம்பிக்கை ரோஹிணி மேலே தான் வச்சுருந்தாங்க. ஸோ ரோஹிணி அவங்களுடைய நம்பிக்கையை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக விஜயா வந்து ரோஹிணி மேலே படு கோவத்திலே தான் இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா பொறுத்த வரைக்கும் பணம் தான் முக்கியம். ரோஹிணி பொய் சொன்னது கூட அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் அவங்கக்கிட்ட பணம்ன்ற ஒரு விஷயம் இருந்திருந்தது அப்படின்னா இவங்க கொஞ்சம் பொறுத்தே போயிருந்திருப்பாங்க. பட் அவங்கக்கிட்ட பணம் அப்படின்றதும் இல்லை இல்லையா? ஸோ இப்போ இதனால் இவங்களால் அதை வந்து ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ விஜயா பட் இதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ண தான் போகிறாங்க. ஏன்னா தன்னுடைய பிள்ளைக்கு தன் கையால் சாப்பாடு கூட இது வரைக்கும் அவங்க போட்டதில்லை அப்படின்னு நினைக்கும் போது விஜயாவுக்கு இந்த விஷயம் கொஞ்சம் வேதனையாக தான் இருக்கும். பட் அவங்க ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையா, அந்த விஷயங்களை வெளி வெளியில் சொல்கிறாங்களான்னு தெரியல. பட் மனதளவில் என்ன பண்ணுவார்னா கண்டிப்பாக இப்படி ஒரு விஷயத்தை என்ன ஆகுது நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சே பார்ப்பாங்க அப்படின்னு நமக்கே ரொம்ப நல்லா புரியுதுங்க. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நமக்கு வந்து விறுவிறுப்பாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.